நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்த மனு இன்று நீதிபதிகள் மாயாதுனே கொரையா மற்றும் மகேன் கோபல்லாவா ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட்டுள்ளது அமர்வின் பின்னர் இந்த மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர் இந்த மனுவை சமூக ஆர்வலர் ஒஷாலாஹிர தாக்கல் செய்திருந்தார் எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள் வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று பார்லிமெண்ட் புலிவிலேஜ் ஆக்ட் என்றொன்று இருக்கிறது ஐயா இந்த ஆக்டை நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன் இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லி இருக்கிறது ஷெட்யூலே ஷெட்யூல் பி என்று ரெண்டு ஷெடியூல் போட்டிருக்கிறார்கள் இந்த ஆக்டை தயவு செய்து படித்து பாருங்கள் இதிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினர் அதிலே செக்ஷன் நாலு சொல்லுகிறது எந்த பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்து பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விடயங்களை திருவிப்படுத்துவது பீனல் கோட் செக்ஷன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் படி ஏழு வருடங்கள் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் உங்கள் விமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை நான் சொல்லாத ஒரு விடயத்தை இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி எட்டு நாட்கள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த பாரா அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலையை நிறுத்தால் வெல்லலாம் என்று நினைத்தார்கள் நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன் நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பரம் அவர்களுக்கு கை காட்டாமல் விட்டிருந்திருக்கலாம் அப்படி செய்யவில்லை நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக இந்த பார்லிமென்ட் பிரிவில் அஞ்சாவது செக்ஷனில் இருக்கிறது இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் செக்ஷன் 119 படி இதை தயவு செய்து வாசியங்கள் கொண்டு போய் இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம் Adile, Baradam, Honourable Bre Member, could you please subject your speech yes, is, to the, the original private member's motion presented by Hesha Vitanagiri? Can, can you please talk on that topic, please? Yeah, I'm talking about the Parliament Privilege Can't I talk about the Parliament Privilege Act? You are, you are the original private member's motion brought by Honourable Hesha Vithanage. Yes, can you read that the first and then reply privilege. to that? honorable speaker that is also regarding the parliament privilege i am talking about the parliament privilege act why you are disturbing me in that such manner i have never gone anything out of this

மணிக்கும் துணிந்து நடமாடலாம் ஆனால் இன்று பாராளுமன்ற அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை பிறகு கொலை விழுந்திருக்கிறது உறுப்பினராக நான் இன்று உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன் உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன் எனக்கு அது பிரச்சனை இல்லை இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள் நான் இந்த தூசணமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை எழும்பி ஹொன்ரபிள் சேபர்சன் என்று கேட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பியிருக்காங்க நான் யாரையுமே பாதி பாதிக்கதாக கதைக்கவில்லை இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பதிக்க சொல்லுங்கள் நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன் நான் உங்களை சந்தித்தேன் உங்களை சந்தித்து

நிவர்த்தி செய்யாவிடில் ஹானரபிள் மெம்பர் யுவர் டைம் இஸ் அப் நன்றி ஐயா நான் முடிக்கிறேன் இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் இந்த இந்த சந்தர்ப்பை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹானரபிள் ஹேஷான் விதானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ